பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார்.
நல்லதல்ல அப்படின்னா ஒவ்வொரு கோணங்களா விளக்கப்படுத்துவாங்க. பட் இன்றைக்கு நான் ஒரு இடத்துல நல்லதல்ல என்பதை எடுக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி தேவன் எல்லா இடத்துல என்ன சொன்னாரு? நல்லது நல்லதுன்னு சொன்னாரா? அது நல்லதுன்னு சொன்ன ஒன்று ரெண்டு வசனம் வாசிச்சு காட்டுங்க எனக்கு ஆதியாகமத்துல.
பத்தாவது வசனத்துல
வாசிங்க.
தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார்.
வெரி வேற.
அடுத்தது பன்னெண்டாவது வசனம்.
ம்
பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். பதினெட்டாவது வசனம் சொல்லுது, பகலை பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கு இருளுக்கும் வித்தியாசம் உண்டாகவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார்.
ம்
தேவன் அது நல்லது என்று கண்டார். இருபத்தி ஓராவது வசனமும் சொல்லுது,
ம் சொல்லுங்க.
தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர் வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார்.
நல்லது. முதல்ல சொல்லுங்கப்பா.
இருபத்தி அஞ்சாவது வசனம். தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார்.
ம் மூன்றாம் வசனம், வெளிச்சம் உண்டாக கடவுது என்றால் வெளிச்சம் உண்டாயிற்று, வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். இப்ப இந்த நல்லது நல்லதுன்னு எதுக்கு பிறகு வருதுன்னு பாருங்களேன். எந்த ஒரு விஷயத்துக்கு பிறகு நல்லதுன்னு வருது? இங்கெல்லாம் நல்லதுன்னு வருது. இங்கிலீஷ்ல எப்படி இருக்கு? குட்னு இருக்கா?
God saw that it was good.
அப்ப அங்க நல்லது அல்ல என்பதற்கு இங்கிலீஷ்ல?
ஆமா, ரெண்டு பதினெட்டு.
ஆமா,
It is not good for the man to be alone.
சரி, not good, அங்க குட். அது எதை வச்சு குட்டு not good என்று தேவன் சொல்றாரு? நீங்க வாசிச்சதுல பாருங்க, நல்லதுன்னு சொல்றாருன்னா ஒரு விஷயத்துக்கு பிறகுதான் நல்லதுன்னு சொல்றாரு. இப்ப உதாரணத்துக்கு இந்த பயிரை பத்தி எத்தனாவதுல வாசிச்சீங்க? பூண்டுகள்.
பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார்.
எதுக்கு பிறகு நல்லதுன்னு சொல்றாரு?
ஒரு விஷயம் நடந்ததுக்கு பிறகு.
ஒரு விஷயம் நடந்த பிறகு வெளிச்சம் உண்டாவதுன்னு சொன்னாரு. வெளிச்சம் உண்டான பிறகு, அதாவது ஒன்ன சிருஷ்டிக்கிறாரு, அந்த சிருஷ்டிப்பு ஒரு விஷயத்துக்கு ஃபங்க்ஷன் ஆன பிறகு, உபயோகமான பிறகுதான் அதை என்னன்னு சொல்றாரு. இப்ப உதாரணத்துக்கு இந்த இந்த இடத்துல வந்து ஒரு லைட் இருக்கு. லைட் இருக்கா? இப்ப இது நல்லதா? எந்த இடத்துல இது நல்லதாகும்?
லைட் ஒர்க் பண்ணும்போது, ஒளி வரும்போது.
இப்ப என்னது நல்லதா நல்லது இல்லை என்று காண்றதா?
நல்லது.
நல்லது. இப்ப நல்லது என்பது இதுதான். இந்த கண்ணாடி இருக்கு. இப்ப இது நல்லதா? இப்ப என்னது நல்லது? இப்ப இது நல்லதா? பைபிள் பைபிள் நல்லதுதான். ஆனா கேக்குறேன், நல்லது என்பது அர்த்தம் கேக்குறேன். இப்ப நான் எடுத்து வாசிக்கிறேன். அங்கே சகோதரரை கண்டோம், அவர்கள் எங்களை ஏழு நாள் தங்களிடத்தில். நல்லதா? நல்லது. இந்த கத்திரி இருக்கு, நல்லதா? இங்கதான் நல்லது வருது. இது இருக்கு மார்ஷல். ஆனா இத போட்டு இப்போ ஒரு பாட்டு இதுல பிளே ஆச்சுன்னா நல்லது. நல்லது என்பது என்னன்னா, தேவன் ஒரு விஷயத்தை ஒரு நோக்கத்துல சிருஷ்டித்தார்ல, அந்த சிருஷ்டிப்பின் நோக்கத்தை அது நிறைவேற்றும் போது, அதுக்கு ஏதுவா அது உபயோகமாகும் போது, அது ஃபங்க்ஷனல் ஆகும் போதுதான் அது நல்லது. சுலபமா புரிஞ்சிச்சா? அப்ப ஏன் ஆதாம நல்லது இல்லைன்னு ஆதாம்னு சொன்னா மனுஷனை ஏன் நல்லது இல்லைன்னு சொன்னாரு? அப்ப என்ன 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 ஆகல? இப்ப சர்மிளன் முதல்ல ஒரு வேர்ட் சொன்னாரு, அந்த புல் பூண்டுக்கு
அவ இன்னும் பங்க்சுவல் ஆகல.
ஆ ஃபங்க்ஷனல் ஆகலையா? வேற என்ன எப்படி சொல்லலாம்? குட் பிரசாந்த். இப்ப ஷர்மிளன் முதல்ல ஏதோ உன்னுடைய அர்த்தத்துல ஒரு வார்த்தை சொன்ன, புல் பூண்டு.
ஒரு விஷயம் நடந்ததுக்கு பிறகுதான் அது நல்லது என்று கண்டார்.
அந் அதுக்குன்னு ஒரு நேச்சர், ஒரு தன்மை இருக்குல்ல, அது அந்த நேச்சர் தன்மையில பூரணமா அது செயற்படும் போதுதான் அது என்னதான் நல்லது.
ம். ம்.
இன்றைக்கு புரிஞ்சிச்சா அந்த நல்லதுக்கான நல்ல அர்த்தம்? அப்ப ஆதாம் அவனுடைய ஃபுல் பொட்டென்ஷியல்ல ஃபங்க்ஷன் ஆகல. ஆனா தான் ஒரு திருமணத்துல தம்பதியர் ரெண்டு பேரும் இணையும் போது அந்த இடத்துல நாங்க சொல்றோம் நல்லது என்று காண்கிறோம். அப்ப நீங்க கேட்கலாம், அண்ணா இப்ப நாங்கெல்லாம் நல்லா இல்லையா? திருமணமாகாத கூல் சிங்கிள்ஸ் நீங்க எல்லாம் ஒரு ஃபங்க்ஷனல் ரோலுக்காக, ஒரு உபயோகத்துக்காக, ஒரு ஒரு முழுமைக்காக, வெளிச்சம் உண்டாகுதுன்னா அந்த வார்த்தை போய் வெளிச்சம் வருது, அந்த மாதிரி ஒரு நிறைவுக்கு நீங்க சிருஷ்டிக்கப்பட்டிருக்கீங்க. திருமணம் தான் அந்த இடத்துல உங்களை நல்லது என்ற இடத்துல. இந்த சார் இப்ப இருக்கு, சார் அழகாதான் இருக்குன்னு வைங்களேன், என்னது not use. இப்ப நான் உட்கார்ந்தாதான் அது வந்து என்னது நல்லது. திருமணத்துடைய முக்கியத்துவம் இதுல புரியுதா? ஆனா தான் விவாகம் வந்து கனத்துக்குரியது அப்படின்னு சொல்றோம்.
எங்களுக்கு முந்தி சேர்ச்சால கொடுக்கப்பட்டிருந்த அந்த பார்வை வந்து ஒரு இடத்துல பவுல் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த வசனம் ஞாபகம் இல்லை. அதாவது பேர்ன் ஆகாம, அதாவது ஒரு லஸ்ட்ல பேர்ன் ஆகாம இருக்கிறதுக்கு கல்யாணம் பண்றது நல்லது அப்படின்னு நாங்க சொல்லியிருப்பாரு. அப்போ நாம யோசிச்சுட்டு இருந்தது வந்து சரி கல்யாணம் பண்றது இதுக்கு நல்லது அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தோம், இதனால நல்லது. ஆனா இதை விட உன்னதமான ஒரு இடத்துல அந்த நல்லது அப்படின்றது இருக்கு அப்படின்றது இன்னைக்கு பார்த்துட்டு.
திருமணம் தான் வந்து உங்களை ஒரு முழுமையான ஒரு சிருஷ்டிக்கப்பட்ட நோக்கத்துக்குள்ள உங்களை பொருத்துகிற ஒரு விஷயமா இருக்கு. இப்ப இயேசுவே வந்து தனி இல்லை, அவர் என்ன சொல்றோம், மணவாளன் மணவாட்டி. அவரும் அந்த நல்லது என்ற இடத்துல இருக்கார். அவர் மட்டும் வந்து கிறிஸ்து, அதாவது ஆதாமா, ரெண்டாம் ஆதாமா வந்து இயேசுவா இருந்திருந்தா சரீரமாகிய சபையோடு அவர் தலையாகாத வரைக்கும் அவரை நல்லதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப சரீரமாகிய சபைக்கு அவர் தலையா இருக்காரு, நல்லது என்று கண்டார். நல்லது என்பது ஒரு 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 உங்களை சிருஷ்டித்த அந்த ஃபங்க்ஷனல் ரோலுடைய ஒரு அல்டிமேட் கோல் இருக்கு, அந்த டிசைனுடைய பர்பஸ் இருக்கு. அந்த இடத்துக்கு நீங்க பூரணமான ஒரு இடத்துக்கு வாரதுதான் வந்து நல்லது.
ஆமாண்ணா, நீங்க சொல்லிக்கலாம். நானும் அந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்தேன்னா, அது ஒரு விஷயம் நடந்தது பிறகுதான், அது அதனுடைய ஃபங்க்ஷனை செய்ய ஆரம்பித்ததுக்கு பிறகுதான் அது நல்லது என்று கண்டார். அதே மாதிரி ஏற்ற துணை வரும் பொழுது அவன் அந்த முழுமை அடைகிறான். அப்போதுதான் அந்த விஷயம் தெளிவா புரிஞ்சுது. அந்த முழுமையைத்தான் அவர் நல்லது என்று கண்டார்.
இப்ப ஆதாம் கிட்ட மனுஷிய கொண்டு வரும்போது அவளும் ஒரு துணை தான். அதுக்கு முன்னாடி வந்த மிருகங்கள் எல்லாம் என்னவா இருந்திருக்கும்? அதுகளும் துணை தான். இப்ப உங்க வீட்டுக்கு உங்க செல்லப்பிராணி நாய் இருக்கு, என்னதுன்னு சொல்றீங்க? துணைன்னு தானே சொல்றீங்க.
ம்.
அது எல்லாமே செல்லப்பிராணிகள் எல்லாம் வந்து இப்ப இயேசுக்கு நாற்பது நாள் கம் கம்பெனி கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க பைபிள்ல. ஆதாம சுற்றிலும் எல்லாம் கம்பெனி கொடுக்குது, எல்லாத்தையும் கொண்டு வராரு, எல்லாமே துணை. ஆனா எல்லாம் ஏற்ற துணை அல்ல. ஆனா அவனுக்குள்ள ஒரு உணர்வு வருது, தான் பையனா இருக்கிற அவன் வந்து புருஷனா தன்னை உணர்றான். அப்ப அவன் முடிவு பண்றான், தன்னுடைய ஏற்ற துணை தேவன் கொண்டு வரும்போது இதுதான் என்னுடைய எலும்பில் எலும்பில் மாம்சமான. இதை நான் பிறகு உங்களுக்கு ஒரு வேளை டீச் பண்ணுவேன் இந்த ஏரியா, அது கப்பிள்ஸுக்கு டீச் பண்ணியிருக்கேன். அதனால திருமணத்துல அறியவும் அறியப்படவும் என்ற இடத்துல நீங்க செக்ஷுவல் பீனா இருக்கீங்க, அந்த இடத்துல அறியவும் அறியப்படவும் என்ற இடத்துக்குள்ள பாலின உணர்வின் பண்புகள் கொண்டவங்களா நீங்க இருக்கிறவங்க, அந்த இடத்துல அறியப்படவும் அறியவும் என்று செயற்படும் போது அங்குதான் வந்து என்ன ஆகுது, நல்லது என்ற ஃபங்க்ஷன் உங்களுடைய துணையை கண்டுபிடிச்சு அறியவும் அறியப்படவும் என்ற இடத்துக்கு போகும்போது. இதெல்லாம் எதுக்கு தொடர்பு பட போறேன்? வாழ்க்கை துணை தெரிந்தெடுக்கிறதுக்கு, திருமண வாழ்க்கை ஆரோக்கியமா போறதுக்கு. அப்ப உங்க டிசைன் எதுக்குன்னு தெரியணும், அறியவும் அறியப்படவும். அதை தான் நாங்க லவ்னு சொல்றோம்.